அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுடைய இரத்தத்தை பற்றி தொடர்ந்து நான் பகிர்ந்து வருகின்றேன். இரத்தத்துக்கும் ஆளுமைக்கும் என்ன தொடர்பு? நல்ல ஆளுமைகள் தங்களுடைய இரத்தத்தையும் சிந்துவதற்கு முன் வருகின்றார்கள். நல்ல போராளிகள் தங்கள் இரத்தத்தை சிந்துகிறார்கள். விடுதலைக்காக, மீட்புக்காக, விலையாக தங்கள் இரத்தத்தை கொடுக்கிறார்கள். விவிலியம் சொல்கிறது, நம்மை மீட்பதற்கு விலையாக இயேசு தன் இரத்தத்தை சிந்தினார். ஒன்று பேதுரு ஒன்று பத்தொம்போது பதினெட்டில் பேதுரு ஒரு கேள்வி கேட்கிறாரு. உங்களை விடுவிக்க கொடுக்கப்பட்ட விலை என்னவென்று உங்களுக்கு தெரியும். அது பொன்னும் வெள்ளியும் போன்று அழிவுக்கு உட்பட்டது அன்று, மாறாக மாசு மறுவற்ற ஆட்டுக்குட்டியை போன்ற கிறிஸ்துவின் உயர் மதிப்புள்ள இரத்தமாகும். எனவே நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம், விலை கொடுத்து மீட்கப்பட்டிருக்கிறோம். என்ன விலை? இயேசுடைய இரத்தம் தான். இயேசு தன்னுடைய இரத்தத்தை சிந்தி நம் அனைவரையும் மீட்டு கொண்டிருக்கிறார். எனவே மீட்பு, பணத்தை கொடுத்து சில சமயங்களில் நாம் மனிதர்களை மீட்கிறோம், பொருளை கொடுத்து மீட்கிறோம். ஆனால் இயேசு தன் இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டு கொண்டார் என்று விவிலியம் அருமையாக சொல்லுகிறது. நல்ல ஆளுமைகள் தங்கள் இரத்தத்தை சிந்துவதற்கும் முன் வருகின்றார்கள். இதுவே ஆளுமையின் உயர்ந்த பண்பு, தியாகம். ஆளுமையின் உயர்ந்த சிகரம் தியாகம்தான். இயேசு அதை செய்தார். தன் உடலை கையளித்தார், தன் இரத்தத்தை கையளித்தார், தன் உயிரையே கையளித்தார். யாரெல்லாம் தியாகம் செய்கிறார்களோ அவர்கள் சிறந்த ஆளுமைகள், சிறந்த தலைவர்கள். இயேசுவைப் போல நாமும் பிறருடைய மீட்புக்காக நம் இரத்தத்தை சிந்துவதற்கும் நாம் தயாராக இருப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.